மாணவர்களின் மூளைத்திறனை அதிகரிக்கக்கூடிய பயிற்சி வழங்கும் நிறுவனமான ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமி சென்னை அண்ணா நகரில் கடந்த பதினோரு வருடங்களாக வெற்றிகரமாக இயங்கி வருகிறது. ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியில் மாணவர்களின் அறிவுத்திறன், ஞாபக சக்தி, மூளைத்திறனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு வகையான பாடத்திட்ட வகுப்புகளை நடத்தி வருகின்றனர். மேலும் பல்வேறு சாதனைகள் புரிந்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து குழந்தைகளுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகின்றனர். அவர்களின் மற்றொரு சாதனையாக இந்த மாதம் ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியின் முதன்மை செயல் அதிகாரி ஸ்வப்னா பாபு மற்றும் வின்வர்த் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரி கார்த்திகேயன் உள்ளிட்ட பல்வேறு கல்வி அறிஞர்கள் முன்னிலையில் புதிய பரிமாணத்தின் முயற்சியாக வீல் அகாடமி என்ற பெயரில் புதிய கிளை துவக்க விழாவானது துபாயில் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நேற்று சென்னையில் அதன் இரண்டாவது கிளை துவக்க விழா டி நகரில் உள்ள வாணி மஹாலில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரன், மத்திய அரசின் வருமான வரித்துறை ஆணையர் நந்தகுமார் ஐஆர்எஸ் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கல்வியாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்து அவர்கள் கூறுகையில்,
இன்னைக்கு வீல் அகாடமி அப்படிங்கிற ஒரு அகாடமியை லான்ச் பண்ணியிருக்கோம். இது ஒன் ஆஃப் the ஒரு மைல் ஸ்டோன் டே எங்களுக்கு. ஸோ அந்த வீல் அகாடமி என்ன செய்ய போகுது அப்படின்னா, குழந்தைங்களுக்கான ஒரு personality development and finance management ரெண்டையும் கற்றுக் கொடுக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்கு. Culturally, family wise, technically, globally changes நடந்துட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில குழந்தை இதெல்லாம் மீறி சேஞ்ச் சேஞ்சஸ்க்கு அடாப்ட் ஆகி அவங்க ஒரு வெற்றிகரமான ஒரு குழந்தையா மகிழ்ச்சியோட இருக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு நிர்வாகத்திறனும் நிதி மேலாண்மை ரெண்டும் வேணும். நிர்வாகத்திறனும் நிதி மேலாண்மை வேணும். நிர்வாகத்திறனை தான் பன்னெண்டு வருஷமா சொப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமி கத்துக் கொடுத்துட்டு இருக்காங்க. நிதி மேலாண்மையை நாங்க கத்துக் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல இந்த வீல் அகாடமி ஆரம்பிச்சிருக்கோம் ஃபார் the kids.
Swapna Babu, child psychologist and parenting coach. Last twelve இயர்ஸா குழந்தைங்களுக்கான பிரெயின் டெவலப்மெண்ட் நடத்திட்டு இருக்கோம். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நியூ காம்போவா ஒரு குழந்தைக்கு பர்சனாலிட்டி மட்டும் போராது, குழந்தையோட ஃபைனான்ஸையும் வந்து ஹேண்டில் பண்ண தெரியணும். அதை சின்ன வயசுல இருந்து எப்படி ஃபீட் பண்ணலாம் அப்படின்னும் போதும் கார்த்திகேயன் சாரும் நானும் சேர்ந்து இந்த finance management and then personality development, it's combo of Wheel Academy அப்படின்ற ஒரு அகாடமி இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்கோம். ஆக்சுவலி இது வந்து நம்ம துபாயில ஃபர்ஸ்ட் லான்ச் நடந்தது. இன்னைக்கு சென்னையில செகண்ட் லான்ச் நடக்குது. ஸோ இது வந்து அது வந்து ஒரு குளோபல் ப்ரோக்ராம். எல்லா கண்ட்ரீஸ்லயுமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது லான்ச் ஆயிட்டு ஆக போகுது. ஆஹ் இது என்ன, எதுக்காக இது இது வந்து குழந்தைங்களுக்காக நாங்க பண்றோம் அப்படின்னாருன்னா, ஒரு குழந்தைய வந்து யூனிக் யூனிக்காகவும் ஒரு பர்சனாலிட்டியா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் ஆகவும், நீங்க ஃபியூச்சர்ல அவங்களோட ஃபைனான்ஸ் அவங்களே, அதாவது value of life and value of மணியை சேர்த்து கத்துக்கிறதுக்கான ஒரு ப்ரோக்ராம் தான் வீல் அகாடமி.